உடல் உறுப்பின் மூலமாக கிட்டத்தட்ட இன்னைக்கு 5 உயிர்களுக்கு அவர் இந்த உடல் உறுப்பால் வாழலாம் என்கின்ற நபர்களுக்கு இன்று அவருடைய உடல் உறுப்புகளை தானம் செய்திருக்கிறார்கள். முத்து அவர்களுடைய மறைவிற்கு பிறகும் கூட அவருடைய கண் போன்ற உடல் உறுப்புகள் இன்னும் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கும். இது இந்த சமுதாயத்திற்கு, இந்த மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணம். இதை போன்ற உடல் உறுப்பு தானங்களை எல்லோரும் செய்ய வேண்டும் என்ற முன்னுதாரணமாக முத்து அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த குடும்பத்தினுடைய தலைமையாக தந்தையாக இருந்த முத்துவனுடைய இழப்பின் காரணமாக அந்த குடும்பத்தில் அந்த மகள் படிப்பிற்கான உதவித்தொகை கிடைக்க, மகள் படிப்பிற்கு கட்டணம் செலுத்த முடியாத அளவிலே மிக வறுமையில் இருக்கிறார்கள். மகன் 7ஆம் வகுப்பு படித்து வருகிறார் என்று நினைக்கிறேன். அவனுக்கும் கட்டணம் செலுத்த இயலாத சூழ்நிலை இருக்கிறார்கள். அவருடைய மனைவிக்கு இந்த அரசு ஒரு அரசு வேலைவாய்ப்பை சத்துணவு, அங்கன்வாடி போன்ற நிலையிலே மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவரும் அரசும் ஒரு வேலைவாய்ப்பை சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே அந்த மிக வருத்தமான சோகமான இந்த நிகழ்விலே அந்த குடும்பத்திற்கு நானும் துணை நிற்பேன். இந்த அரசு அந்த குழந்தைகளுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த வேண்டும் என்று சட்டமன்றத்திலே வலியுறுத்துவேன். மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் சென்று இதை வலியுறுத்தி பெறுவதற்கான முயற்சிகளை செய்வேன்.